Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான், ஐபிஎல் தான். எஸ், என்ன பேச போகிற புதுசாக தமிழில் பார்த்துருப்பீங்களா? ரிஷப் பந்த் சஸ்பெண்டட். யா, ஒரு மேட்ச் சஸ்பென்ஷன் அவர் கொடுத்துட்டாங்க. நாளைக்கு ஆர்சிபி கூட மேட்ச் இருக்குது. அண்ட் ரெண்டாவது மேட்ச் ஞாயிற்றுக்கிழமை ஆர்சிபி வர்சஸ் டெல்லி. குரூஷியல் சுச்சுவேஷனில் இருக்காங்க Delhi. Chances are there qualify ஆகிறதுக்கு. நிறைய டீம் சான்ஸ் இருக்குது குவாலிஃபை ஆகிறதுக்கு. அதில் வருவாங்க ஒன்று சிஎஸ்கே, டெல்லி, லக்னோ, குஜராத், ஆர்சிபி, இன்னும் எல்லாருமே ரேஸில் இருக்காங்க. பட் நாளைக்கு விளையாட முடியாது அவர் ரிஷப் பந்த். அப்படி என்ன பண்ணார், எதுக்கு அவரை சஸ்பெண்ட் பண்ணாங்கன்னு கேட்பீங்க. இதை சொல்கிற அவர் என்ன பண்ணாருன்ட்டுன்னு. ஒன்றும் இல்லை, ஸ்லோ ஓவர் ரேட்டு. ஒரு ஸ்பெசிஃபிக் டைம் சொன்னால் அந்த டயத்தில் நீங்கள் முடிச்சாகணும். 10 நிமிஷம் லேட் பண்ணிட்டார் அவர். 20வது ஓவர் போடும் போது ஒரு டைம் இருக்கும் ஸ்லாட்டு. அந்த டயத்துக்குள்ளே நீங்கள் 20வது ஓவர் ஸ்டார்ட் பண்ணிடணும். அவர் 10 நிமிஷம் லேட்டாக ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆமாம், அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஏகப்பட்ட தண்ணி, வாட்டருக்கு பிரேக், அது இது எல்லாத்தையும் மைனஸ் பண்ணி தான். அந்த மேட்ச்சில் தான் சஞ்சு சாம்சன் அவுட்டா இல்லையா, லாங் ஆனு கேட்சு ஹோப்பு நேவரில் அந்த மேட்ச்சு தான் அது. அந்த மேட்ச்சு 7ஆம் தேதி நடந்தது, மே 7. 20 ரனில் தோத்தாங்க ராஜஸ்தான் ராயல். ஆர்குமெண்ட் 86 அடிச்சார் நம்ம சஞ்சு சாம்சன் 46 பாலில். அவர் இருந்த வரைக்கும் சான்ஸ் இருந்தது. அது ரொம்ப நேரம் போச்சு ஒன்றுங்களே. இப்போ அதுக்கப்புறம் ஒரு வைடு வேறு ரொம்ப நேரம் போச்சு. அது வைடு ரீப்ளேலாம் அதில் கூட நிறைய கான்ட்ரவர்சி இருந்தது. அவுட்டா இல்லை, அந்த மேட்சுக்கான தண்டனை தான் அது. ஆமாம், ஒரு மேட்சுக்கெல்லாமா பேன் பண்ணுவாங்கன்னு அப்படி இல்லை, ஏற்கனவே 2 வாட்டி பண்ணியிருக்காங்க அவர். ஆமாம், கேப்டன் தான் ஃபஸ்ட்டு பேன் பண்ணுவாங்க. ஏன்னா அவர் தானே ரெஸ்பான்சிபிள். டாஸ் போட்டு அவர் தானே வராரு. கேப்டன் தான் ரெஸ்பான்சிபிள். சொன்ன டயத்துக்குள்ளே நீங்கள் முடிச்சாகணும். 10 நிமிஷம் லேட் ஆச்சு. அண்ட் இதில் என்ன எனக்கு புரியலன்னா, அந்த மேட்ச்சில் குல்தீப் யாதவும் அக்சர் பட்டேல் ஸ்பின்னர் 2 பேரும் பேர் போட்டாங்க. 7 ஓவர் போட்டாங்க 2 பேரும். அப்படி இருந்தும் அவ்வளோ நேரம் வேஸ்ட் ஆயிருக்குன்னா ரிஷப் பந்த் ஹரிய பண்ணுங்க. ஏன்னா ஏற்கனவே 2 வாட்டி வார்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாவது வார்னிங் தான் உங்களுக்கு ஒரு மேட்ச் பேனு. ஐபிஎல்லை பற்றி சொல்கிறேன். கவர்னிங் கவுன்சில் இந்த டோர்னமெண்ட்டுக்காக உள்ள ரூலு. அண்ட் ஏற்கனவே 2 மேட்ச் பண்ணும்போது அவருக்கு ஃபைன் தான் பண்ணாங்க. அண்ட் அப்போ கூட அவர் ரெடி ஆகிக்கலாம்னா என்ன அர்த்தம்? கோச்செல்லாம் உங்கள் வரைக்கும் பண்ணிங்களாம் உட்காந்துருக்காரு. கங்குலிலாம் சொல்லலாமா இல்லையா, ரொம்ப டைம் ஆகுது, சீக்கிரம்பா சீக்கிரம்பான்னு. இதில் என்ன ஒரு இதுன்னா, நான் பாட்டு 7 தானே விக்கெட் கீப்பிங் பண்ணிட்டு இருந்தேன். எனக்கு இப்போ இவ்வளோ பெரிய தண்டனை, 30 லட்ச ரூபா ஃபைன் வேறு. ஆமாம், வடிவேலு சொல்ல ஞாபகம் தான் வந்தது அந்த தண்டனை. ஏன்னா ஒரு மேட்ச் பேனு வேறு, 30 லட்ச ரூபா ஃபைன். அவருக்கு மட்டும் இல்லை, டீமில் விளையாண்ட அத்தனை பேருக்கும். Playing 11 plus impact player. நான் இம்பேக்ட் பிளேயர் தானேப்பா, எனக்குமா ஃபைன்? ஆமாம், அவங்களுக்குலாம் 12 லட்ச ரூபா ஃபைனு. மூணாவது அஃபென்ஸ்னால 12 லட்சம் இல்லைன்னா 50% of the match fee. ஒவ்வொரு மேட்சுக்கு ஒரு ஃபீஸ் இருக்கும். அதில் என்ன ஃபீயோ அது சீனியாரிட்டி தகுந்த மாதிரி அதில் 50% இல்லைன்னா 12 lakhs, whichever is higher, அதுதான் வரும். அண்ட் அது ஃபைன் ஆகிடுச்சா. Third offence resulting suspension. எக்ஸாக்டாக ப்ரெஸ் ரிலீஸ் வந்து அது என்ன போட்டிருந்தாங்கன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். Rishabh Pant has been fined and suspended for one match breaching IPL code of conduct after his team maintained slow over rate during the match against Rajasthan Royal on May 7th. இதான் மூணாவது அந்த மேட்ச் நடக்கும்போது தான். அண்ட் அந்த மேட்சை தான் ரயன் பராக் அவுட் ஆகும்போது நக்கலாக சிரிச்சிட்டு இருந்தார். அவ்வளோ சிரிக்கலாம் கூடாது. ஆமாம், நான் அந்த ரிவ்யூலேயே சொன்னேன் நான். ஏன்னா அந்த சஞ்சு சாம்சன் அவுட்டா இல்லையான்னு பல பஞ்சாயத்து அங்கே ஓடிட்டு இருக்கும்போது ரிஷப் பந்த் பேசாமல் நின்று பேசுதான். இந்த ரிஷப் பந்த் ஒரு ஐபிஎல் அப்படி தான் டீமே வெளில வாங்கினார், வெளில வாங்கலாம் தேவையில்லை, நீ எதுக்கு விளையாடிட்டு இருக்காரு. அதே மாதிரி அதில் பர்வீன் ஆம்ரே அவங்க கோச்சு குடுக்குன்னு அம்பேர் டவர்லாம் போனார். அதெல்லாம் வேறு நடந்துருக்கு நிறைய விஷயங்கள். இதில் தான் இந்த வாட்டி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க. 30 லட்ச ரூபா கேப்டனுக்கு, 12 லட்ச ரூபா பிளேயருக்கு விளையாண்ட அத்தனை பேருக்கும். கோச்சுக்கெல்லாம் ஏன் கொடுக்கலன்னு தெரில, கோச்சுக்கு ஃபைன் இருக்கா இல்லை என்னன்னு தெரில. And 50% match fee. Impact player வேறு, பாவம் இம்பேக்ட் பிளேயர் யாருன்னு தெரில, அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லை யாருன்னு இம்பேக்ட் பிளேயர்? நான் பாட்டு சிரிக்கிறேன். அதான் விஷயம். எதுவாக இருந்தால் டைம் ஃப்ரேம்குள்ளே முடிச்சாகணும். எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணது தான் கேப்டன். டைம் மிஷின் ஓடிட்டு இருக்கு, மானிட்டரில் ஓடிட்டு இருக்கு, ஸ்க்ரீனில் உள்ளே நீங்கள் வாட்ச் கட்டியிருக்கீங்க, உள்ள கோச்சிங் ஸ்டாஃப் இருக்காங்க, மேனேஜர் இருக்கார், ஸ்டாட்ஸு, அனலிஸ்ட்டு, கம்ப்யூட்டர், லேப்டாப் ஆயிரத்தெட்டு இருக்கு. இன்ஃபார்ம் பண்ண வேண்டாம், ஜல்தி கரோ ஜல்தி ஜல்தின்னு. நீங்கள் பாட்டு 10 நிமிஷம் லேட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் ஆகும். ஸோ முக்கியமான மேட்சுங்க நாளைக்கு ஆர்சிபி கூட, மஸ்ட் வின்னு டிசிக்கு. எல்லாருக்குமே சான்ஸ் இருக்குன்னு இல்லையா? ரைட். இப்போ வேறு யார் இருக்குன்னு கேட்டிங்களா? சிஎஸ்கேக்கு என்ன சான்ஸ் இருக்குது, என்ன பண்ண போகலாம், என்ன பண்ண போக முடியாது, இந்த மாதிரி நிறைய விஷயம் எடுத்திருக்கேன். இந்த வீடியோக்கு அப்புறம் அது வருது. இது பார்த்து உங்களுக்கு ஒப்பீனியன் கமெண்ட் சொல்லுங்கள். இந்த சஸ்பென்ஷன் பற்றி என்ன நினைக்கிறீங்க? டூ ஹார்ஷா இல்லை இப்படி தான் சார் இருக்கணுமா? ஆனால் அம்பேருக்குலாம் இல்லைன்னு நினைக்கிறேன். அம்பேர் என்ன தான் பண்ணிட்டு போகலாம். ராங்காக ஒயிடு கொடுக்குறது, ராங்காக என்ன impact, outside off stump, umpires call, missing, trajectory, aerial view, என்னாலுமோ இருக்கா இல்லை. ஓகே, எனிவே அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்த வீடியோ வருது சிஎஸ்கேவோட குவாலிஃபிகேஷன் சினாரியோ. நாளைக்கு மதியானம் மேட்ச் இருக்குல்ல, 3:30 மணிக்கு. வெயில் அடிக்குது, வெயில் சென்னையில். நாளைக்கு விளாண்டு வர அதில் 3:30க்கு. ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி. Like, comment, share and subscribe பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.